ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், வணக்கங்க. இந்தியாவில் விவசாய புரட்சிகள் பற்றி பகிர்ந்து கொள்ள, அவருடைய தந்தைகள் பற்றி, எது குறைக்காக அந்த புரட்சி ஏற்படுறது பற்றி பகிர்ந்து கொள்கிறேன். அடிக்கடி அனைத்து விதமான T N P S C மற்றும் குரூப் எக்ஸாமில் கேட்பாங்க. பசுமை புரட்சி, விவசாயம் அல்லது வேளாண்மை, இதை ஏற்படுத்தியவர் எம் எஸ் சுவாமிநாதன். வெள்ளை அல்லது வெண்மை புரட்சி அல்லது ஆப்ரேஷன் ஆஃப் பிளட் அப்படின்னு சொல்லலாம். பால், அதிலே வெள்ளைக்கு பால் வெள்ளை கலரில் இருக்கணும்னு ஞாபகம் வச்சுக்கலாம். டாக்டர் வர்கீஸ் குரியன். விவசாயம் எப்பயுமே பச்சை பசேல்னு இருக்கும், அதனால் பசுமை புரட்சி ஞாபகம் வச்சுக்கலாம். நீல புரட்சி, நீலம் கடலில் மீன் கிடைக்கும் இல்லையா, அக்வா, அது போன்ற கிடைத்தா நீல புரட்சி, மீன் அக்வா. டாக்டர் அருண் கிருஷ்ணன் அதனுடைய தந்தை, நீல புரட்சியின் தந்தை. பொன் புரட்சி, தங்க புரட்சின்னு சொல்லலாம். பழங்கள், தேன், தோட்டக்கலை போன்றவை. இது கண்டறிந்த தந்தை யாருன்னு சொன்னால் நிர்பக் துடாஜ். அடுத்தது வெள்ளி புரட்சி. வெள்ளி அப்படின்னு சொன்னால் இங்கே முட்டைகளை ஞாபகம் வச்சுக்கலாம், வெள்ளை கலர் இருக்குது இல்லையா, அதனால் வெள்ளியும் வெள்ளை கலரில் இருக்கும். இந்திரா காந்தி அம்மையார் பீரியடில் இந்த வெள்ளி புரட்சி துவங்கப்பட்டதா அதுக்கு தாயாராகவும் அல்லது தந்தையாகவும் சொல்லப்படுகிறது. மஞ்சள் புரட்சி, மஞ்சள் எண்ணெய் வந்து எப்படி இருக்குது பாருங்க, அந்த மாதிரி விதைகள் எண்ணெய் வித்துகள் தான், அதெல்லாம் மஞ்சள் புரட்சி. புரட்சி சாமி ரோமா என்றவர் தான் இதுக்கு தந்தைன்னு சொல்லப்படுகிறது. அடுத்தது சாம்பல் புரட்சி, உரங்கள். அடுத்தது இளஞ்சிவப்பு புரட்சி, இறால், வெங்காயம், மருந்துகள். அதற்கு தந்தையாக துர்கேஷ் படேல் சொல்லப்படுகிறது. சிவப்பு புரட்சி, இறைச்சி மற்றும் தக்காளி. தக்காளி கூட பழுத்துட்டா அந்த கலரில் தான் இருக்கும் சிவப்பு. அதனால் இதுக்கு வந்து தந்தைன்னு யாருன்னு சொல்லலாம், விஷால் திவாரி. பழுப்பு புரட்சி, கோகோ மற்றும் தோல். இதுக்கு வந்து ஹீராலால் சௌத்ரி சொல்லலாம் தந்தைன்னு. அடுத்து கோல்டன் ஃபைபர் புரட்சி. ஃபைபர்னால் அந்த சணல் கயிறு மாதிரி சொல்லலாம், சணல் கரு அல்லது நாருன்னு சொல்லலாம். கருப்பு புரட்சி பெட்ரோலை ஞாபகம் வச்சுக்கணும். வெள்ளி இழை புரட்சி பருத்தி ஞாபகம் வச்சுக்கணும், வெள்ளி இழைக்கு. சுற்று புரட்சி உருளைக்கிழங்கு. இந்த மாதிரி புரட்சிகள் அடிக்கடி திரும்ப திரும்ப குரூப் எக்ஸாமில் கேட்பாங்க. நான் நல்லா ஒன்றுக்கு ரெண்டு டைம் நல்லா பார்த்துட்டு போங்க. பிடித்திருந்தால் தவறாமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நான் வைக்கக்கூடியதெல்லாம் தொடர்ந்து வந்து கொண்டே இருக்கும். Thank you for வாட்சிங். லைக் பண்ணுங்கள்.